வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சூரியன், சனி மற்றும் பிற கிரகங்களின் ஏறு வரிசையில் மிதுன ராசி ஜாதகர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் பார்ப்போம். பொதுவாக இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஜாதகம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கலவையான வாய்ப்புகள் மற்றும் சவால்களை வழங்குகிறது. இதில் மிதுன ராசி மக்களின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் குறிப்பிடத்தக்க மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மற்ற வகையில் உங்களின் முக்கிய செயல் சார்ந்தவற்றில் உள்ள அறிகுறிகள் வழியில் ஏற்ற இறக்கங்களை நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. சூரியன், சனி மற்றும் பிற கிரகங்களின் இயக்கங்கள் இந்த ஆண்டு முழுவதும் மிதுன ராசி மக்களுக்கு உருவாகும் விளைவுகளை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று நம் கணிக்கப்படுகிறது. குரு பகவான் வியாழன், சனி மற்றும் ராகு, கேது போன்ற கிரகங்களின் நிலை மற்றும் இயக்கம் உங்களின் ராசியின் நிகழ்வுகளை பாதிக்கும் வகையில் இருக்கும் மற்றும் நன்மையான கூறுகள் செழிப்பு மற்றும் பொருளாதாரத்தில் உங்களின் நிதி சார்ந்த ஸ்திரத்தன்மையை கொண்டு வரக்கூடும் என்றும் கணிக்கப்படுகிறது. செல்வம் மற்றும் விரிவாக்கத்தின் கிரகம் என்று அழைக்கப்படும் குரு பகவான் வியாழன் இயக்கம் சில துறைகளில் பொருளாதார வளர்ச்சியை குறிக்கும். இருப்பினும் சில கிரகங்களின் ஏறு வரிசையில் அதன் தாக்கங்களின் போது சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் மிதுன ராசியின் ஏறு வரிசை கிரகங்களுடைய பலன் பற்றி பார்ப்போம். மிதுன ராசி மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் பல நல்ல விதமான வாய்ப்புகள் மற்றும் சவால்களின் கலவையாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. தங்களின் தொழில் ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் மிதுனம் மற்றும் கடக ராசியில் குரு பகவானின் வியாழன் பெயர்ச்சி உங்களுக்கு தொழில் வளர்ச்சி மற்றும் அது சார்ந்த விரிவாக்கத்தை அளித்து உங்களை உயர்த்தும் என்று நம்பலாம். ஏறு வரிசை ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி பொருளாதார நிதி முன்னணியில் தங்களின் முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகளை வழங்கும் வகையில் இந்த ஆண்டு உங்களுக்கு முன்னறிவிக்கிறது. தங்களின் மூலோபாய சிந்தனை சார்ந்த முதலீடுகள் மற்றும் தங்களின் புத்திசாலித்தனமான நிதி திட்டமிடல் மூலம் உங்களுக்கு நிதி நல்ல ஆதாயங்களை பெறுவதற்கும் அறுவடை செய்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மற்றும் உங்களின் காதல் வாழ்க்கையில் இந்த ஆண்டு முழுவதும் உங்களின் உறவில் நேர்மறையான தகவல் தொடர்பு மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுவீர்கள். அதனால் உறவுகளிடம் நல்லதொரு முன்னேற்றமும் பரஸ்பர அன்பும் இருக்கும். அதே நேரத்தில் சனி பகவானின் அர்ப்பணிப்பு மற்றும் அவருடைய செயல்பாடுகளால் தங்களுக்கு முதிர்ச்சி தேவைப்படுகிறது. ஏனென்றால் சில சோதனைகள் மற்றும் சவால்களை அவர் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். சற்று கவனமாக நிதானித்து சிந்தித்து செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. மற்றும் தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதுன ராசி மக்கள் இந்த கிரக பயிற்சியின் போது தங்கள் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சிறு சிறு நோய்களும் விபத்துகளும் ஏற்பட்ட உடனே மருத்துவர் அணுகி நல்லதொரு சிகிச்சை மேற்கொண்டு மருத்துவரின் ஆலோசனைப்படி செயல்பட வேண்டும். உணவுகளில் சற்று பாதுகாப்பாக நல்ல உணவுகளையும் எளிதில் ஜீரணமாகும் உணவுகளையும் எடுத்து தங்கள் ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக இஷ்ட தெய்வமாக விநாயகரை எப்பொழுதும் வழிபடுவதும் அவருக்கு அரு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்வதும் நலமாக இருக்கும். முடிந்தால் விநாயகரின் கவசத்தை பாராயணம் செய்வது மிகுந்த நல்லதாக இருக்கும். பொதுவாக இந்த பொதுவான தகவல் என்பது யாவருக்குமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீனராசி மக்களின் தொழில் வாழ்க்கையில் புதிய உயரங்களை தொடுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. அடுத்து கடகராசி மக்களின் வாழ்க்கையில் பல நல்ல விதமான மாற்றங்களை இந்த ஆண்டு கொண்டு வந்து சேர்க்கும். மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மேஷராசி மக்களின் வாழ்க்கையில் அவர்கள் செய்தொழிலில் வளர்ச்சியை காணுவார்கள். மேலும் இவருக்கு வெளியூர் பயணம் செய்வதற்கான நல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. காரணம், குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து சிறு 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 பயணங்களை உருவாக்கி தந்துவார். அது வெளியூர், வெளிநாடு மற்றும் வெளி மாநில பயணங்களாக இருக்கும். உங்களுக்கு அது நல்ல ஒரு பயணத்தை தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி சிம்மராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடும் என்பதால் மிகவும் கவனமுடன் மருத்துவரின் கண்காணிப்பு மற்றும் தகுந்த ஆலோசனையுடன் செயல்படுவது அவசியமாகிறது. ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய அபிராணி ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.